இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
பல நேரங்களில் நிஜ வாழ்க்கை சினிமாவை போலவே இருக்குது, சில நேரங்களில் சினிமாவையும் மிஞ்சுவதாக இருக்குது. ஸோ அந்த வகையில் bihar மாநிலத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். bihar மாநிலத்தினுடைய கேபிட்டல் சிட்டி பாட்னா. பாட்னாவில் இருக்கிற சமஸ்டிபூர் அப்படிங்கிற ஊரில் ரோஷன் லால் அப்படிங்கிறவர் இருக்கார். இவருக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசாகுது. இவர் தன்னுடைய பையனுக்காண்டி பொன் பார்த்துக்கிட்டு வந்தார். பொண்ணும் அமைஞ்சிருச்சு. ஸோ அதே பகுதியில் சொப்னா அப்படிங்கிற ஒரு பொண்ணை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு இருபத்தி ஒரு வயசு. திருமண ஏற்பாடுகள்லாம் ரொம்ப வேகமாக நடந்துச்சு. ஆனால் திருமணத்தை அன்னைக்கு மாப்பிள்ளை வந்து மணமேடைக்கு வரல, தன்னுடைய காதலியோடு ஓடி போயிட்டாரு. இதனால ரெண்டு குடும்பத்துக்கு மத்தியில் சண்டை வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சண்டையை சமாதானப்படுத்த எல்லாருமே முயற்சி பண்ணாங்க. அந்த சமாதானப்படுத்துகிற முயற்சியில பெண் வீட்டார் எல்லாருமே சொன்னாங்களா, இந்த இந்த மாதிரி பொண்ணை நீங்களே கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஆரம்பத்தில் ரோஷன்லால் மறுத்தா கூட கடைசியில் அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த கல்யாணத்தின் மூலமா வீட்டுக்கு நடக்க இருந்த ஒரு அசிங்கத்தை நான் தடுத்து நிறுத்தி இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரோஷன்லால்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.